இங்க ஒரு குட்டி பையன் அவனாவே குளிச்சு கிளம்பி அவனாவே சாப்பிட்டு தனியா ஸ்கூலுக்கு கிளம்புறான். ரிக்ஷாலையும் தனியாவே ஏறி ஸ்கூலுக்கு வர்றான். அப்ப அவன் ஃப்ரெண்டோட அம்மா உன் ட்ரெஸ்ல பட்டனை தப்பா போட்டிருக்க, உங்க அம்மா இப்படியா ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருக்காங்கன்னு கேக்குறாங்க. பட் இவன் எதுவுமே பதில் சொல்லாம பட்டனை சரி பண்ணிட்டு ஸ்கூலுக்குள்ள போறான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு ப்ராஜெக்ட் செஞ்சு இவனாவே தனியா தூக்கிட்டு வர்றான். அது கீழே விழ அப்ப இன்னொரு பையனோட அம்மா உங்க அம்மாவை ஹெல்ப் பண்ண கூட்டிட்டு வரலையான்னு கேக்குறாங்க. பட் இவன் அவங்க கிட்ட சாரின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ள போயிடுறான். அதே போல ஸ்கூல் ஆனுவல் டேக்கும் இவனாவே தனியா கிளம்பிட்டு இருக்கான். இதை பார்த்த மத்த பசங்களோட அம்மா பாவம் அந்த பையன்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்க இவன் கிட்ட உனக்கு அம்மா இருக்காங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. இவனோ எந்த பதிலும் சொல்லாம டான்ஸ் பண்றதுக்கு ஸ்டேஜுக்கு போயிடுறான். இப்படி மத்த எல்லாரோட கண்ணுக்கும் அந்த பையனுக்கு அவங்க அம்மா எதுவுமே பண்ணலன்னு தான் தோணுது. பட் உண்மையிலே பார்த்தா இவனோட அம்மா நர்ஸ் வேலைக்கு போறதால காலையில இவனுக்கு பேக் எடுத்து வச்சுட்டு இவனுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிடுறாங்க. அப்புறம் அவனை எழுப்பிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போனோம் அம்மா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவன் அம்மாக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு ப்ராஜெக்டை நானே கொண்டு போறேன்னு சொல்லி தனியா ஸ்கூலுக்கு கொண்டு வந்திருக்கான். ஸ்கூல் ஆனுவல் டேக்கு அம்மா இவன் கூட போகணும்னு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணி ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி இவங்கள வர சொல்லியிருக்காங்க. இவங்களும் இவன் கிட்ட அழுதுகிட்டே என்னை மன்னிச்சிரு, நான் திரும்பவும் உன் கூட வர முடியலன்னு சொல்றாங்க. பட் அவன் அவங்க கண்ணை தொடச்சிட்டு பாசமா ஹக் பண்றான். அன்னைக்கு அம்மா வேகமா வேலையை முடிச்சுட்டு இவனை பார்க்க ஓடி வராங்க. இவனும் ரொம்ப ஹாப்பியா அவங்கள ஹக் பண்றான். இவன் அம்மா கிட்ட மத்தவங்க கண்ணுக்கு வேணா நீங்க தப்பா தெரிஞ்சிருக்கலாம், பட் என்னோட கண்ணுக்கு எப்பவுமே நீங்க தான் பெஸ்ட்னு சொல்றான்.